வணக்கம். அம்பாறை மாவட்டம் தம்பிராசா செல்வராணி. எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு தினம். இத்தினமானது ம கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கல்லடி பூங்காவிலிருந்து காந்தி பூங்கா வரை காந்தி பூங்கா வரையில் வந்து இந்த போராட்டம் அவ்விடத்திலும், யாழ்ப்பாணத்தில் சங்கிலியன் பூங்காவிலிருந்து செம்மணி செம்மணி புதைகுழி மட்டும் அந்த போராட்டம் நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு, இன்று இந்த எட்டு மாவட்டத்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் இந்த போராட்டமானது இன்று பதினைந்து பதினாறு வருட காலமாக இந்த போராட்டத்தை நாங்கள் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை நாங்கள் இன்று அறிய அறிய வேண்டும் என்று இன்று இந்த போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களது இந்த போராட்டத்தில் எங்களுடன் இருந்து தங்களது பிள்ளைகள் வரும் வரும் என்று எதிர்பார்த்து இன்று முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். எங்களது இந்த போராட்டமானது சர்வதேசத்தை நோக்கிய போராட்டமாகும். இன்று எடுத்துக்கொண்டால் இன்று எவ்வளவு உறவுகளை கொன்று புதைத்த புதைகுழிகள் என்று முளைத்து கொண்டிருக்கின்றது, தோண்டி கொண்டிருக்கின்றார்கள், இன்று அதுக்குள்ள எலும்பு கூடுகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அந்த புதைகுழிக்குள் எடுக்கப்பட்ட பாடசாலை வேக்கை பார்த்தால் இன்று உண்மையில் எங்களது மனம் வெந்து உருகி எங்களது எங்களுக்கு ஏதோ ஒரு நிலைக்கு எங்களை கொண்டு செல்வ செல்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த பாடசாலைக்கு செல்லும் பிள்ளை தான் நினைத்திருப்பானா அந்த புதைகுழிக்குள் அவன் அவனது உயிர் போகும் என்று? இல்லையே. அதே நேரம் அதற்குள் இருக்கும் பால் போத்தல், சூப்பி போத்தல், அதற்குள் இருக்கும் பொம்மை, அந்த அதுகள் உயிரற்ற பொருள்கள், அது அழியவில்லை. உயிருள்ள சதைப்பிண்டங்கள் என்று அழிந்து எலும்பு கூடுகளாக அதுக்குள் தோண்டி எடுக்கப்பட்டு அவர்கள் யார், அந்த பாடசாலை வேக்குடன் சென்ற பிள்ளை யார் என்றெல்லாம் என்று அதற்குள் முடிவெடுத்து அந்த காணாமல் போன உறவுகள் அதற்குள் யார் என்று என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்று எங்களது ஒவ்வொரு உறவுகளும் உயிருடன் ஒப்படைக்கப்பட்டவர்கள். இந்த உயிருடன் ஒப்படைக்கப்பட்ட உயிர்களுக்கு என்ன நடந்தது என்றுதான் இன்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இனிமேல் இந்த இலங்கை நாட்டில் யாருமே காணாமலாக்கப்படக்கூடாது, மீள் நிகழாமை என்ற ஒன்று இங்கு நடக்கக்கூடாது என்பதை நாங்கள் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த எதிர்வரும் இந்த ஜனாதிபதி எதிர்வரும் இந்த ஐநா தொடரில் இந்த ஐநா தொடரில் எங்களுக்கான பேச்சுக்கள், எங்களுக்கான தீர்வுகள் என்று எடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கு இன்று இலங்கையில் உள்ள அனைவரும் அதற்கு முன் சென்று அதற்கான உண்மையான சாட்சியங்களை அளித்து உண்மையான பொழிவுகளை அதற்குள் அனுப்ப வேண்டும். அவர்கள் சென்று அவர்கள் சாட்சியங்கள் கூற வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த எங்களது இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டமானது ஒரு உயிர் சம்பந்தமான போராட்டம், உன்னத போராட்டம் என்று எங்களது எங்களது உயிர்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டு நிற்கின்றோம். கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உயிர்களை யாரும் அழிப்பதற்கு எந்த விதமான நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை. அந்த எங்களது எங்களுக்கு நடந்தது நாளை இன்னும் ஒருவருக்கு நடக்கக்கூடாது என்ற என்ற ஒரு முடிவில் நாங்கள் இன்று பதினாறு பதினேழு வருடங்களாக இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக இன்று கிழக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் வடக்கு மாகாணத்தில் இருக்கும் அனைத்து உறவுகளையும் இன்று எங்களது போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இன்று மீனவர் சங்கங்கள், ஆட்டோ சங்கத்தினர், ஊடகவியலாளர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், பாடசாலை மாணவர்கள், இன்று விளையாட்டு கழகங்கள் அனைவரும் இன்று பாதர்மா பாதர்மார்கள், அடுத்தது சுவாமி, இந்த மதகுருமார்கள் அனைவரும் வந்து எங்கள் அந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்து இந்த போராட்டம் உண்மையான போராட்டம். நாளை இந்த போராட்டத்தில் எனக்கு நடந்தது, எனது கணவனுக்கு நடந்தது, இதில் இருக்கும் இந்த உறவுகள் எட்டு மாவட்ட உறவுகளுக்கு நடந்தது, இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கு இனி நடக்கக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களது இளைஞர், நான் வீதியில் நின்று எனது கணவனை தேடி அழுவது போல் யாரும் இந்த வீதியில் நின்று அழக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களது வலியை உணர்ந்து எங்களது இந்த உறவுகளின் நாங்கள் தேடும் இந்த நீதியை நினைத்து எங்களுக்காக வந்து குரல் கொடுத்து எங்களது போராட்டத்துக்கு வலு சேர்த்து எங்களுடன் நின்று எங்களுக்கான நீதியை பெற்று தந்து சர்வதேசத்துக்கு எங்கள் போராட்டத்தை எடுத்துச் சென்று வெற்றி பெற முன்வாருங்கள் என்று கேட்டு நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் அமலராஜ் அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. எதிர்வரும் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில், பழைய பாலத்தில் தொடங்கி காந்தி பூங்கா வரையும் ஒரு பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போன்று வடக்கில் செம்மணியில் வந்து முடியும் முகமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அனைவரும் அனைவரும் இந்த பேரணிக்கு ஒன்று கூடி ஆதரவை தர வேண்டும் என்பதை நாங்கள் கிழக்கு மாகாணம் சார்பாக இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் பதினேழு வருடங்கள் கழிந்த நிலையிலும் எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று போராடி உள்ளக பொறிமுறை முறையில் தோற்று போன வகையில் தான் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையினூடாக எங்களுக்கான நீதி பெறப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வீதிகளிலிருந்து போராடி குரல் கொடுத்து ஐநா வரையிலும் சென்று எங்களுடைய குரல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் சர்வதேச ஆணையாளர் கூட எங்களுக்கு சரியான பதில் சொல்லவில்லை. எங்களுக்கு உள்ளக பொறிமுறையை திணிக்கும் முகமான சில அவருடைய அறிக்கைகள் வெளிவந்ததை இட்டு மனவேதனையோடு இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு நாங்கள் வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட மக்களாக இணைந்து ஒரு உரத்த குரல் கொடுக்கும் முகமாக சர்வதேச காணாமலாக்கப்பட்ட தினத்தில் நாங்கள் ஒரு பேரணியை செய்ய இருக்கின்றோம். அந்த அந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்களாக எங்களுக்கு பாரிய கடந்த காலங்களில் பாரிய ஆதரவுகளை தந்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த முறையும் கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை பல்கலைக்கழக மாணவர்களும், திருகோணமலை பல்கலைக்கழக மாணவர்களும், வவுனியா பல்கலைக்கழக மாணவர்களும், யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் கூடுதலான மாணவர்கள் ஒன்று கூடி எங்களுக்கு ஆதரவளித்து சர்வதேச நீதியை பெறுவதற்கு உதவி புரிய வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு அனைத்து மதகுருமார்களும் எங்களுக்கு கடந்த காலங்களை போன்று ஆதரவுகளை வழங்க வேண்டும். அதே போல அதே போ அதே போல அரசியல் மக்களுக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமைகள், தேசியத்தோடு பயணிக்கின்ற அத்தனை த அரசியல் தலைமைகளும் அவர்கள் அவர் அவர்களோடு பயணிக்கின்ற அனைவரையும் ஒன்று திரட்டி பொதுமக்கள் இப்போ காணாமல் ஆக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாத்திரம் இல்லாமல் எல்லாரும் ஒரு தமிழ் இனத்துக்கு நடந்த ஒரு அநியாயத்துக்கு நாங்கள் ஒரு நீதி கேட்கும் முகமாகத்தான் இந்த பேரணியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட நாங்கள் மாத்திரம் அல்லாமல் எல்லா மக்களுமாக ஒரு தமிழ் இனத்துக்கு நடந்த இன படுகொலைக்கு நீதி கேட்கும் முகமாக எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த பேரணிக்கு வலு சேர்க்க வேண்டும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். இது சர்வதேசம் வரைக்கும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எடுக்கப்படுகின்ற தீர்மானத்துக்கு ஒரு மாற்றாக மாற்று ஒரு மாற்றத்தை நாங்கள் காண வேண்டும். எங்களுடைய உறவுகளுக்கு இந்த உள்நாட்டிலே இந்த சிங்கள அரசினால் எந்த ஒரு நீதியும் கிடைக்க போவதில்லை என்றதை இந்த பதினேழு வருடங்களாக நாங்கள் உணர்ந்தவர்களாக, கண்ணீர் விட்டவர்களாக, எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய தாய்மார்கள், எங்கள் எங்களோடு பயணிக்கின்ற அனைத்து உறவுகளையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முப்பதாம் தேதி அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கல்லடி பாலத்தில் நடைபெற இருக்கும் இந்த பேரணியில் ஒரு திரட்சியாக கிழக்கு மாகாணத்தை அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பொது அமைப்புகள், பொது மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு பாரிய அளவில் ஒரு எழுச்சியாக நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்து கூறும் முகமாக எங்களுக்கு ஒரு சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். உள்ளக நீதி பொறிமுறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையை இழந்தவர்களாக நாங்கள் இன்று அவல அவல அவலமான ஒரு நிலையில் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைப்பார்களா அல்லது எலும்பு கூடுதான் கிடைக்குமா, அதுவும் கிடைக்காம போகுமா என்ற ஒரு வேதனையோடு எங்களுடைய அன்பான உறவுகளை உங்களுடைய ஆதரவை கேட்டு இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு தெரிய தெரியப்படுத்துகின்றோம். முப்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு கல் பழைய கல்லடி பாலத்துக்கு அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக கேட்டு நிற்கின்றேன். நன்றி.
வணக்கம். திருகோணமலை மாவட்டம் வலிந்து காணாமாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவியாக இருக்கிறேன். என்று இந்த ஊடக வாய் வழியால் எங்களுடைய வருகின்ற முப்பதாம் தேதி இந்த போராட்டத்துக்குரிய நிகழ்வுகளை நாங்கள் இன்று நடத்தி கொண்டிருக்கோம். என்றாலும் பதினாறு பதினேழு வருடங்களாக எங்களோட பிள்ளைகளையும் கணவன்களையும் சகோதரங்களையும் இழந்து எங்கள் உயிர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் அலைமோதி கொண்டிருக்கோம். இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எவ்வளவு கூடியும் நாங்கள் கேட்டு எங்களுக்கான சரியான தீர்வை இலங்கை அரசாங்கம் பெற்று தராத பட்சத்தில் தான் நாங்கள் சர்வதேச ஊடாக நாங்கள் நீதியை கேட்டிருக்கிறோம். இன்று எங்களுடைய பிள்ளைகளை எங்கே இருக்கார்கள், என்ன நடந்தது என்று தெரியாமல் நாங்கள் இன்றைய அலைமோதி கொண்டிருக்கோம். ஒவ்வொரு இடத்துகளையும் புதகுழியில் வெளிவரும் போது எங்களுக்கும் அந்த புதகுழிக்கும் சம்பந்தம் இருக்குது என்று எங்களுக்கு இப்போ விளங்குகிறது. ஏனென்றால் எங்களை பிள்ளைகளை உயிரோடு பிடித்து கொண்டு போய் வடக்கு கிழக்கில் சுமார் இருபத்தி ரெண்டு புதைகுழியை கண்டிருக்காங்க. இது இது அத்தனையும் ஆய்வு செய்ய வேணும் சர்வதேச ஊடாக. ஏனென்றால் எங்களுக்கு எங்களுக்கும் அந்த புதைகுழிக்கும் உறவுகள், எங்கள் உறவுகள் அங்கே இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் இன்று இத்தனை வருஷம் போராடியும் எங்களுக்கான சர்வ சரியான நீதியை வழங்கவில்லாத அரசாங்கத்திடம் நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்ய போறதில்லை. நாங்கள் கேட்டு அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க ஒரு கண் துடைப்பாகத்தான் இதை செய்கிறார் ஒழிய சர்வதேசமே எங்களுக்கு நீதியை வழங்க வேண்டும். அதை மட்டும் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய எங்கள் உள்நாட்டில் உள்ளவர்கள், எங்கள் மதகுருமார்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், அனைத்து வர்த்தக சங்கங்கள், ஆட்டோ சங்கங்கள், அரசியல்வாதிகள் அனைவரும் எங்களோடு ஒன்று சேர்ந்து எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேணும் என்று நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அடுத்த சன்னதியிலையும் இதை மாதிரி நிகழக்கூடாதுன்றதை நம்பிக்கையுடன் நாங்கள் இன்று கேட்டு இந்த ஊடக வாயால் கேட்டு நிற்கின்றோம். நன்றி.